சாமியோட குணம் உடல்ல எப்படி தெரியும்? ஒருத்தவங்க மேல சாமி வருதுங்க, சாமியாடி, அந்த சாமிக்குன்னு ஒரு தனிப்பட்ட குணம் இருக்கும்ல, அந்த குணம் அந்த சாமியாடி உடல்ல எப்படி தெரியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வம்னாலே பாசமானதுதான், அன்பானதுதான், ஆக்ரோஷமானதுதான், எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப இது போன்ற குணங்கள் எப்படி அந்த தெய்வம் வர்ற அந்த வாகனம் அந்த சாமியாடிகளுக்கு தெரியும் அப்படின்னா, இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு, அந்த சாமியாடி எல்லாரும் மேலேயும் அன்பா இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் அன்பா இல்லை, பாப்பாரு, யாரையும் ஒரு மாதிரியா முறைச்சிக்க மாட்டாரு, அதே சமயம் யாரையும் யாரையும் தவறா நினைச்சுக்க மாட்டாரு. ஆனா சாமி வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பாசமா இருக்காரு, எல்லாரையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல எல்லார்ட்டையும் பழகுறாரு. எதிரியா இருந்தா கூட அவர்கிட்ட போய் பேசுறாரு, பழகுறாரு. ஏன், எதுக்கு? அப்ப அந்த கும்பல பேசுறாங்க, என்னப்பா இவர் முன்னாடிலாம் அப்படி இருக்க மாட்டாரு, சாமி வந்ததுக்கு அப்புறம் என்னப்பா இவ்வளவு பாசமா இருக்காரு, இவ்வளவு எல்லாத்துட்டையும் அன்பா இருக்காரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அந்த இடத்துல காரணம் என்ன தெரியுமா? அவர் மேல வந்த சாமி அந்த அளவு பாசமானது. அதுதான் அதாங்க சாமியோட அடையாளம், அறிகுறி. என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா என்னுடைய குணம் இருக்குல்ல, என் குணத்தோட என் தெய்வத்தோட குணமும் ஒன்றி போயிடும், ரெண்டு இணைஞ்சிரும். இப்ப இணையும் போது என்கிட்ட இருக்கிற தவறான குணங்களை கூட என் சாமியோட குணம் மேலோங்கி நின்று என்கிட்ட இருக்கிற தவறான குணம் வெளிப்படாம என் சாமிகிட்ட இருக்க அந்த குணம் தான் வெளிப்படும், அந்த குணம் தான் வெளிப்படும். அதனாலதான் நான் அதே சமயம் அது இது போன்ற இருக்கிற எல்லா மக்களும் பாசமா எல்லாத்தையும் அணைச்சு வர்றதுக்கு காரணம் அந்த தெய்வம் அவர் மேல வந்ததுனால. சரிங்க, இது ஒண்ணு. பெண் தெய்வம் இருக்குங்க, பெரும்பாலும் பெண் தெய்வம் இருக்கு. பெரும்பாலும் பெண் தெய்வங்கள்னாலே பாசத்தை அள்ளி இறக்கிற தெய்வங்கள் தான். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமி வருது, ஒரு தாய், அந்த தாய் எங்கால ஈஸ்வரி, காளி, பத்ரகாளி, அது போன்ற அந்த அம்சங்கள், தொட்டிச்சி, பேச்சி, ராக்காயி, நாகம்மா, மாரியம்மா, இருளாயி, பிரம்மசக்தி, இது மாதிரி எண்ணற்ற தெய்வங்கள் அந்த பெண் தெய்வங்கள் வருது. பாப்பாத்தி அம்மா, இது போன்ற எண்ணற்ற தெய்வங்கள் வருது அப்படின்னா அந்த தெய்வங்களுக்கு இருக்கிற குணம் என்ன, பெண் தெய்வங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா? பாசம். யாரு மேல பாசம்? உடன் தெய்வங்க மேல இருக்கிற பாசம். எப்படி அப்படின்னா, அந்த தாய் வருது, அவருக்கு அண்ணன் இல்லைன்னா அவரோட மகன், அவருக்கு தம்பி, தங்கை, அந்த உடன் தெய்வங்களுக்குள்ள இருக்கிற அந்த பாசமானது அந்த சாமியாடி ஒரு ஆடுவாங்க பார்த்தீங்களா? இப்போ ஒரு சாமி இருக்கு, அந்த தாய் மேல அங்காள ஈஸ்வரி வருது அப்படின்னா அவர் இன்னொருத்தர் மேல அக்னி வீரபத்திரன் வர்றாரு, இல்லை அப்படின்னா பேச்சு வருது அப்படின்னா அந்த தம்பி எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்துக்குள்ள எப்படி பாசமா இருக்கோ அதே மாதிரி மனுஷனுக்குள்ள அந்த சாமியாடிகளுக்குள்ள அந்த பாசத்தை வெளிப்படுத்துவாங்க.
வெளிப்படுத்துவாங்கங்க. எப்படி வெளிப்படுத்துவாங்க? அந்த நேரத்தில் அந்த தெய்வத்தை அழைங்கப்பா, அவருக்கு அந்த சாமியாடி கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்கப்பா, என் அண்ணன் அழைங்கப்பா, என் தம்பி அழைங்கப்பா, என் தங்கை அழைங்கப்பா, எங்கள் அக்கால அழைங்கப்பா, அதை அது கொடுத்தாலே போதுமப்பா, எனக்கு கொடுத்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடி சொல்லுவாங்க. அந்த சாமி அது குணம் எங்கேருந்து வந்துச்சு? அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சாமி, அந்த தெய்வங்களை உடன் தெய்வங்களை இருக்கிற அந்த பாசம், அந்த பின்னி பிணைப்பு தான் அந்த சாமியாடிக்கும் அந்த இருக்கிற அந்த சாமியாடிகள் மேலே வெளிப்படுது. சரிங்க, இது பாசம். கோபத்துக்கு வருவோமே, ஒரு சாமி ஆக்ரோஷமா இருக்குங்க, கோபமா இருக்கு. அந்த சாமியை சுமக்கிற சாமியாடி கோவப்படுவாரான்னு கேட்டால் கோவப்படுவார், கோவப்படுவார். ஏன்னா தெய்வத்தோட குணம். எங்கே கோவப்படுவார்? எல்லாத்துக்கும் கோவப்பட்டுற மாட்டார். தப்புன்னு ஒன்று நடந்துச்சுன்னா அதை தட்டி கேட்குற மொத ஆளாக அங்கே நிற்பார். சத்தியத்தின் வழியில யாரெல்லாம் மாறி நிற்கிறாங்களோ அவங்கள தட்டி கேட்குற அந்த இடத்துல அவர் நிற்பார், கோவப்படுவார். ஏய் செய்யறது தப்பியா, ஏய் அப்படி சொல்லுவார். அசரீத வாக்கு, அந்த அவர் சொல்ற அந்த அந்த அவருடைய அந்த அந்த ஆற்றல், அந்த வாக்கு எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அச்சப்படும், அச்சப்படுத்தும் யார? தப்பு செய்யறவங்கள. தப்பப்பா அது, ஏய் செய்யாதப்பா, அது எல்லையில் செய்யக்கூடாதப்பா, தெய்வத்துக்கு ஆகாதப்பா, ஏய் அண்ணனுக்கு, இது போன்ற விஷயங்களை அவர் பேசும்போதே அவருடைய அவர் அவர் அவர்கிட்ட இருந்து உணர முடியும். காரணம் என்ன? அவர் மேல இருக்கிற சாமி பேசும். அவர் ஒரு குரல்ல பேசினாருன்னா அந்த சாமி கனத்த குரல்ல பேசும். சாமி பேசுறது எப்படி இருக்குன்னு தெரியும்ல, ஒரு அமட்டு, ஒரு அபயம், ஏ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு அபயத்திலேயே தெரிஞ்சு போகும். சாதாரண மனுஷன்லாம் அப்படி போட முடியாதுங்க. சாதாரண மனுஷன் சாமி ஒரு அபயத்தை போட்டுற முடியாது, கூச்சப்படுவாங்க. ஐயோ என்னப்பா நம்ம போய் எப்படி அப்படிலாம் கத்த முடியுமா, நம்ம எப்படி சிரிக்க முடியுமா, நம்ம இப்படி அமட்ட முடியுமா, நம்ம இப்படி பேச முடியும்? கூச்சம் இந்த மனிதனுக்கு இயல்பாக வராது, யாருக்குமே வராது. அந்த சாமி இருந்தால் தான் வரும். இது சத்தியமான உண்மை. அந்த மாதிரியான அந்த சீற்றமும் அவங்களுக்கு தான் வரும். அதே எங்கே சீற்றம் அதிகமாக வருதோ அங்கே பாசமும் அதிகமாக இருக்கும். அழுதுருவாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மலையளவு ஒரு சாமியை சுமந்து பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமா வானத்துக்கும் பூமிக்கு நின்னாலும் பாசம்னு வரும்போது பச்சை குழந்தை மாதிரி அழகுற சாமி அந்த சாமியாக தான் இருக்கும். ஏன்? அந்த தெய்வத்தோட குணம் அவர் மேல அந்த சாமி வருதுல, அந்த சாமியோட குணம், அந்த பண்பு, அது அப்படியே அந்த சாமி ஆடிட்டு வெளிப்படுது. என்னடா எதுக்கு எடுத்தாலும் முன்கோபக்காரனா இருக்க அப்படிம்பாங்க. ஏன்? என் மேல வர சாமி முன்கோபக்காரரப்பா, அதனால கோவம் வருது. தவறான விஷயத்துக்காக கோவம் வருது, சரியான விஷயத்துக்காக கோவம் வருது, தவறான விஷயத்துக்கு தானப்பா கோவம் வருது. அப்ப அப்ப தவறுன்னு வந்தா தட்டி கேட்கிற இடத்துல தானப்பா சாமி. காவல் தெய்வங்கள் எதுக்கப்பா? ஏய் நீதியையும் சத்தியத்தையும் எல்லாத்தையும் கட்டி காக்குறதுக்கு தானப்பா குலசாமி. அப்ப அந்த இடத்துல சாமி வேடிக்கை பார்க்குமா? தப்புன்னு நடக்கிற இடத்துல தட்டி கேட்கும்ல சாமியாடிகளோட. அதுக்கு தானேங்க சாமியாடிகளுக்கு தெய்வம் அதிகாரம் கொடுக்கும். அப்ப அந்த சாமியாடி மேல அப்படி கோவப்பட காரணம் என்ன? அவர் மேல வர்ற சாமி, அந்த தெய்வத்தோட பிரதிபலிப்பு தான், எதிரொலிப்பு தான் அந்த சாமியாடி கொஞ்சம் முன்கோவப்படுறது, ரொம்ப பாசமா எல்லாத்துட்டையும் இருக்கிறது, கோபத்துல. சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம ரொம்ப முறுக்கேறின தெய்வம், ரொம்ப முரட்டு தெய்வம்.
பெரிய தெய்வம், கனத்த தெய்வம் ஒரு தெய்வம் வருது அப்படின்னா அந்த உடல்லையும் அந்த மாற்றம் தெரியும். உடம்பே இரும்பு கம்பி மாதிரி மாறும், யாரும் பிடிக்க முடியாது. என்னப்பா பிடிக்க முடியலப்பா, ஒரு சாமி வந்தா பிடிக்க முடியலப்பா, ஏ அந்த சங்கிலி எடுத்துட்டு வாப்பா, கட்டுப்பா, கட்டி இழுப்பாமாங்க. ஏன்? சாமியோட அந்த சொரூபம் அப்படியே அவர் உடம்புல தெரியும். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. மூட நம்பிக்கை ஏங்க இந்த காலத்துல இப்படிலாம் பரப்புறீங்கன்னு கூட ஒரு சில அன்பர்கள் நீங்க நினைக்கலாம். ஆனா இதுதான் உண்மை. நினைச்சாலும் நினைக்கலனாலும் நமக்கு மீறி நடக்கிற ஒரு சில செயல்களை நாம ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும். அது மூட நம்பிக்கையாகவே இருந்தாலும் நம்மளை மீறி நடக்கும்போது ஏத் மனசுக்கு நமக்கு தெரியுதுங்க, நம்ம நமக்கு நம்மளுடைய அறிவுக்கு தெரியுது அது மூட நம்பிக்கை அப்படின்னுங்கிறது. நம்ம மனசுக்கு, நம்ம உடலுக்கு, நம்மளுடைய உணர்வுக்கு தெரியாது. அறிவுக்கு தெரியுது இது மூட நம்பிக்கை, இப்படிலாம் என்னப்பா சாமி வந்தா இப்ப இப்படிலாம் ஆடலாமா, இப்படிலாம் இருக்கலாமா அப்படின்னு அறிவுக்கு தெரியுது. ஆனால் அந்த நேரத்தில் தன்னை மீறி நடக்கும்போது அந்த உடலுக்கு தெரியல, அந்த மனசுக்கு தெரியல. அதான் அவங்கள மீறி அந்த ஆற்றல் வெளிப்படுது. அது அந்த தெய்வ சக்தியோட ஆற்றல், அதை புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இது ஒன்று. எப்படியே அந்த தெய்வம் வந்துச்சு அப்படின்னா அந்த கனத்த உடம்போட அந்த அந்த அதே மாதிரி அந்த உடு அந்த உடலானது அந்த அந்த ஒரு மாதிரியா முறுக்கேறி சாமியை போல இருக்கிறது. சரி, இது இல்லாம தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரு தப்பை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் பொறுத்து போய்கிட்டே இருக்கார், பொறுத்து போய்கிட்டே அந்த சாமியாடி பொறுத்து போய்கிட்டே இருக்கார். இல்லப்பா பரவாயில்லப்பா, விடுப்பா விடுப்பா, இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு மாறிடுவாருப்பா, பொறுத்து பொறுத்து போவோம்ப்பா, நம்ம உள்ளப்பா நம்ம உள்ளப்பான்னு பொறுத்து பொறுத்து போய்கிட்டே இருக்கார். தப்பு செஞ்சுக்கிட்டே போறாங்க, அவர் பொறுத்து பொறுத்து போய்கிட்டே இருக்காரு. அதுக்கு காரணம் என்ன? அவர் மேல வர சாமி குணம், அந்த சாமியோட குணம். ஏன் அந்த சாமியோட குணம்? எவ்வளவு தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, நான் பொறுத்து சகிச்சு போவேன் அப்படிங்கிற குணம் அந்த சாமிக்கு இருக்கிற அந்த குணம் அந்த சாமியாடி உடல்ல தெரியுது. என்னப்பா நீ ஒரு சாமியாடி கோவமே பட மாட்டியாப்பா, உன் கண்ணுக்கு முன்னாடி தப்பு செய்யறாங்களேப்பா, உன் கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடிக்கிறத தட்டு கேட்க மாட்டியாப்பா, என் பிள்ளையப்பா என் பிள்ளைய இன்னைக்கு இப்படி இருக்கு, நாளைக்கு நல்லபடியா மாறிடுங்கப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கும்பாங்க. ஏன்? தெய்வம் அவங்கள மலை போல நம்புது. இன்னைக்கு இப்படி இருக்காங்கப்பா, நாளைக்கு மாறிடுவாங்கப்பா, அதுக்காக நான் என் பிள்ளைய நான் வந்து தட்ட முடியுமா, கேட்க முடியுமா, அடிக்க முடியுமா, அரட்ட முடியுமா, அச்சப்படுத்த முடியுமா? நம்பிக்கை இருக்குப்பா, இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு என் பிள்ளை மாறி. அது யாரு குணம்? அந்த சாமியோட குணம் அப்படியே தெரியுங்க. இப்படிதான் அந்த தெய்வங்களை கண்டுபிடிக்க முடியும். இன்னும் அதே மாதிரி இன்னொரு என்ன பண்றாங்க, ஒரு ஒரு சாமி வருது, சாமி வர்ற சாமியை அவங்க ஆட மாட்டாங்க, தட்டிக்கிளி இறுக்க பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. சாமி வரவே ஆடவே விட மாட்டாங்க. வரவே அந்த சாமியும் எப்படா என் வாகனம் ரெடியாகும் நான் போய் தொடலாம்னு சாமியும் காத்துக்கிட்டு இருக்கு. இல்லை இல்லை நான் வந்து இப்போ நான் ஆட மாட்டேன், என்னுடைய வாழ்க்கை பாதிக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சாமியே ஆடாமையே இருக்காங்கன்னு வைங்களேன்.
அவங்கள மாதிரி ஆட்களை அந்த சாமி விட்டுறாது. தொடர்ந்து அவங்கள தொட்ட தொட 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க எப்போது அவர்கள் மனநிலை சரியாகி அந்த தெய்வத்தை பரிபூரணமாக ஏற்றுக்கிறாங்களோ அப்போது அந்த சாமி வரும். அதுக்காண்டி இது என் வாகனம், இந்த பிள்ளை என்னை ஆட மாட்டுது, இவர் என்னை ஆட மாட்டுறாரு, சுமக்க மாட்டுறாரு, என்னை உதாசீனப்படுத்துறாரு, ஆனால் அவர் உண்மையாக இருக்காரு, நேர்மையாக இருக்காருன்னா அவங்கள விட்டுட்டு போயிடாது. பொறுமையாக சாமி காத்திருக்கேன். இப்போ இல்லாட்டினாலும் என் பிள்ளை பக்குவமா இல்லை, புரியலை, என் அருமை தெரியலை, நான் காத்திருக்கேன் அப்படின்னு இருக்கிற சாமியும் காத்துக்கிட்டே இருக்கு, அமைதியாக இருக்கு. அவங்கள தொந்தரவும் பண்ணாது. அப்போ அவங்களும் அமைதியாக இருப்பாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க மேலே அந்த சாமி பரிபூரணமாக வரும். அப்போ வர்ற சாமி மூணு மடங்கு நாலு மடங்கு உண்மையும் நேர்மையுமா சத்தியமுமா தெய்வத்தை பார்க்குற மாதிரியே காட்சி கொடுக்கும். அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவுலாம் நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உடம்புல வர்ற சாமியோட உணர்வுகளை மனுஷர்களுக்கு இப்படி தான் காட்டி கொடுக்கும், சாமியாடிகளுக்கு இப்படி தான் காட்டி கொடுக்கும். அதை நாம் புரிஞ்சுக்கிறணும், அதை தெரிஞ்சு நாம் நடந்துக்கிறணும், உதாசீனப்படுத்தக்கூடாது. நம்மளை மீறி ஒன்று நடக்குது அப்படின்னா நம்ம யாரும் தானாக போய் செய்ய மாட்டாங்க. தானாக போய் ஏதாவது பகையை வளர்க்க விரும்புவாங்களா? தானாக யாராவது கோவப்படுவாங்களா? இல்லை தானாக பாசத்தை அள்ளி இறப்பாங்களா? அவங்கள மீறி நடக்கிற அந்த தெய்வ பண்பு, தெய்வ குணம், அந்த தெய்வம் நடத்துகிற அந்த திருவிளையாடல்ல அவங்க ஒரு கருவி, அந்த ஒரு ஆயுதம், அந்த வாகனம், அது ஒரு பாதுகாவலர், ஒரு அதிகாரத்தை ஆணையிற அதிகாரத்தை செயல்படுத்தி வெற்றிகரமாக கொடுக்குற ஒரு பாதுகாவலனாக தான் அந்த சாமியாடிகளாக இருக்கிறவங்க. தெய்வம் இருக்கிற கட்டளையை நிறைவேற்றி கொடுக்குறவங்க. ஒரு சில தெய்வங்கள்லாம் எப்படின்னா மலை போல இருக்கும், எதுக்கும் அச்சப்படாது. நீ என்ன நடந்தாலும் நீ என்ன செஞ்சாலும் அதை தாங்கி என்னால் நிற்க முடியும், நிற்கும். அதே மாதிரி அந்த சாமியாடி நிற்பார். என் உயிரே வேணாலும் பரவாயில்லடா, ஏன் இது தவறான ஒன்றை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு நிற்பாங்க. அந்த குணம் யார்கிட்ட இருந்து வரும்? அந்த சாமி கிட்ட இருந்து வரும். அதனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.